ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சட்னி ரெசிபி தான் பண்ண போகிறோங்க. தக்காளி வேற பயங்கரமாக ஏறிட்டே இருக்குது. ஸோ தக்காளி இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு சட்னி ரெடி பண்ணலாம் வாங்க. ஒரு மூணு பல் பூண்டு எடுத்துக்கோங்க, நாலு துண்டு இஞ்சிங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா, முக்கால்வாசி சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அதுலைங்க கருப்புளுந்து சேர்த்திக்கோங்க. கருப்புளுந்து சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுருங்க. கூட வந்து கடலைப்பருப்பும் நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். ஒரு ஸ்பூனு நான் கடலைப்பருப்பு சேர்த்திக்கல. அப்புறம் மீதி இருக்கிற எல்லா பொருளும் இஞ்சி, பூண்டு, மிளகாய், கருவேப்பிலை அண்டு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்புறமா சட்னிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு ஒரு சின்ன சைஸ் புளி போட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஆறுனதோடனே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒரு டேஸ்டியான ஒரு சட்னி நம்மளுக்கு தக்காளி இல்லாமையே செமையாக ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த வெங்காய புளி சட்னி செம்ம காம்போவாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோக்கு நீங்கள் புதுசுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.